அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது zerodha வில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இந்தியாவில் இருக்கவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா zerodha வில் டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நார்மலாக டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண முடியாது. அவங்க அதுக்கு பதிலாக வந்து அவங்க NRI demat account அப்படின்னு வந்து ஒன்று இருக்குது zerodha வில். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து எப்படி வந்து NRI demat account வந்து zerodha வில் ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து கண்டிப்பாக பாருங்கள். அது வெளிநாட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள். நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து முதலீடு செய்ய முடியல அப்படின்னு வந்து வருத்தப்படுவீங்க. பட் இருந்தாலும் நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து என்ஆர்ஐ வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து அதன் மூலிமா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண முடியும். சரி வாங்க நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த என்ஆர்ஐ அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, அதாவது இந்தியாவில் வந்து இருந்தவங்க ஏதாவது வேலை நிமித்தமாகவோ அல்லது வேறு பணிகளுக்காகவோ வந்து வெளிநாட்டில் வந்து போய் இருந்திருப்பாங்க. வெளிநாட்டில் போய் இருக்கவங்க தான் என்ஆர்ஐ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா zerodha வில் வந்து NRI demat account வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து நார்மலாக டீமேட் அக்கௌண்ட் zerodha வில் எப்படி ஓப்பன் பண்ண பிறகு ஷேர்ஸ் வந்து வாங்கலாம். அது மாதிரி பாண்ட்ஸு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, ஸோ இது மாதிரி எல்லாத்துலையும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது மாதிரி நீங்கள் வந்து இந்த NRI demat account வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அதே மாதிரியே நீங்கள் நார்மல் டீமேட் அக்கௌண்ட் மாதிரி நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்க முடியும். ஸோ இந்த என்ஆர்ஐ டிமேட் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான அக்கௌண்ட் இருக்குது. ஸோ அது என்னென்னு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா NRE demat account, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா என்ஆர்ஓ டிமேட் அக்கௌண்ட். இந்த NRE demat account அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து ஏதாவது ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் வெளிநாட்டில் வேலை செய்யும்போது அதில் கிடைக்கிற வந்து பணத்தை வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷேர்ஸோ அது பாண்ட்ஸோ நீங்கள் வந்து வாங்குவீங்கல்ல. ஸோ அதுதான் வந்து NRI demat account அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த NRI demat account வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயில் வந்து பிஐ சர்டிஃபிகேட் வந்து அப்ரூவல் வந்து வாங்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா பிஐஎஸ் அப்படின்னா என்னென்னா போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து அதுதான் பிஐஎஸ்ங்கிறது. ஸோ இந்த பிஐஎஸ் சர்டிஃபிகேட் வாங்கின பிறகு தான் நீங்கள் வந்து இதில் வந்து என்ஆர்இ அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண முடியும். அடுத்து இந்த என்ஆர்ஓ டிமேட் அக்கௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்ஆர்ஓ பேங்க் அக்கௌண்ட்டோட வந்து இணைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அதில் வர உங்களுக்கு வந்து ஏதாவது ஷேர்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதில் ப்ராஃபிட்டில் கிடைக்கிது அப்படின்னா ஸோ அந்த என்ஆர்ஓ பேங்க் அக்கௌண்ட் வந்து போயிடும். இந்த என்ஆர்ஓ டிமேட் அக்கௌண்ட் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிஐஎஸ் அப்ரூவல் வந்து தேவையில்லை. அதாவது ஆர்பிஐயில் வாங்குகிற அந்த போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமோடைய அப்ரூவல் வந்து தேவையில்லை, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நிறைய பேர் இந்த என்ஆர்ஓ டிமேட் அக்கௌண்ட் தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. zerodha வில் நீங்கள் NRE அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் சரி, நீங்கள் என்ஆர்ஓ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த என்ஆர்ஐ அக்கௌண்ட் அப்படின்னு நான் சொன்ன மாதிரி NRI அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து உங்களுடைய பேன் கார்டுடைய ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணணும். இந்த பேன் கார்டு ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் எதில் செக் பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஐடிடி வெப்சைட்டில், அதாவது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பேன் கார்டோட ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணணும். இதில் வந்து ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸ் அல்லது வந்து நான் ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கா அப்படின்னு வந்து அப்டேட் ஆகிருக்கான்னு பார்க்கணும். இதில் வந்து உங்கள் பேன் கார்டில் வந்து நான் ரெசிடென்ஷியல் வந்து அப்டேட் வந்து ஆயிருந்து அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு நோட்டரி சர்டிஃபிகேட்டும் தேவையில்லை. அதாவது நீங்கள் வந்து இப்போ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக வந்து எந்த ஒரு சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து இந்தியன் எம்பசியோ அல்லது வந்து பப்ளிக் நோட்டரிட்டியோ வந்து நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணணும். அது வந்து உங்களுக்கு வந்து இந்த பேன் கார்டில் வந்து நான் ரெசிடென்ஷியல் அப்படின்னு வந்து அப்டேட் ஆகியிருந்தால் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து தேவைப்படாது. zerodha வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து zerodha வந்து 3 விதமான என்ஆர்ஐ அக்கௌண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிஐஎஸ் அக்கௌண்ட், அதாவது போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம், அந்த அக்கௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்பிஐ பர்மிஷன் வந்து நீங்கள் வந்து வாங்கணும். அது வந்து அந்த எந்த பேங்க், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா zerodha வந்து மொத்தம் 6 பேங்க் வந்து டைஅப் பண்ணியிருக்காங்க. அதாவது ஓவர்சீஸில் இருக்கவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, அதாவது HDFC bank, IndusInd bank, IDFC first bank, Axis bank, Yes bank and ICICI bank. இந்த பேங்க்கில் வந்து நீங்கள் போயிட்டு பிஎஸ் அப்ரூவல் வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் வந்து பண்ணலாம். அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் பிஐஎஸ் அக்கௌண்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஐயில் பர்மிஷன் நீங்கள் வந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் என்ஆர்ஓ அக்கௌண்ட்டில் மூலியமாக தான் நீங்கள் வந்து இதை வந்து இன்வெஸ்ட் வந்து பண்ண முடியும். அடுத்து மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட். இதை வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ வந்து அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து அவர் தான் ப்ரைமரியாக இருப்பார். அடுத்து வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஸ் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி ஹோல்டராக வந்து இருக்க முடியும். ஸோ இந்தியாவில் இருக்கவங்க வந்து இரண்டாவதாக வந்து அவங்க ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து யார் என்ஆர்ஐ இருக்காங்களோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஹோல்டராக வந்து இருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி zerodha வில் பிஎஸ் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில வந்து டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது. அது என்னென்ன அப்படின்னா zerodha வுடைய ஈக்விட்டி அப்ளிகேஷன் ஃபார்ம், அப்புறம் பார்த்தீங்கன்னா டிடிபிஐ ஃபார்ம் தேவைப்படும். அடுத்து வந்து பிஐஎஸ் பர்மிஷன் லெட்டர் வந்து வாங்கணும், அதாவது பேங்க்லேருந்து வாங்கணும். அடுத்து வந்து FATCA declaration form, அப்புறம் பார்த்தீங்கன்னா FEMA declaration form, அப்புறம் பார்த்தீங்கன்னா PO box declaration form, அப்புறம் NRI client details form, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட் காப்பி. இந்தியாவோட பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், அது வந்து ஃபாரினோட பாஸ்போர்ட்டாக இருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா வேலிட் விசா தேவை உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டடாக வந்து இருக்கணும். அடுத்து உங்களுக்கு வந்து பேன் கார்டு காப்பி, அது மாதிரி வந்து நோட்டரியாக இருக்கணும். அது மாதிரி வந்து செல்ஃப் அட்டஸ்டடும் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃப் வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் காப்பி வந்து தேவைப்படும். அதாவது இந்தியாவில் வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணால் வந்து தேவைப்படும் அது வந்து. அடுத்து வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து தேவைப்படும். அது செல்ஃப் டிக்ளரேஷன் எதுக்கு அப்படின்னா சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நேம் வந்து ஜஸ்ட் மிஸ்மேட்சாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து தேவைப்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ப்ரூஃப் வந்து தேவை, அதை வந்து கேன்சல் செக் தேவை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட், அதாவது என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்காக இருக்கட்டும் அல்லது என்ஆர்ஓ அக்கௌண்ட்டுக்காக அல்லது பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து தேவைப்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் ப்ரூஃப் வந்து தேவைப்படும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடிஆர் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது வந்து சேலரி சர்டிஃபிகேட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது வந்து டிமேட் ஹோல்டிங்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை வந்து நீங்கள் வந்து இந்த பிஎஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும்.
அடுத்து இந்த நான் பிஐஎஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி zerodhaவுடைய ஈக்விட்டி அப்ளிகேஷன் ஃபார்ம் தேவை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிடிபிஐ அது வந்து தேவை. அடுத்து வந்து FATCA declaration form, அப்புறம் FEMA declaration form, அப்புறம் PO box declaration form தேவை. அடுத்து வந்து NRI client details form தேவை. அடுத்து பாஸ்போர்ட் காப்பி வந்து தேவை. அப்புறம் வேலிட் விசா இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு காப்பி தேவை. அட்ரஸ் ப்ரூஃப் வந்து இந்தியாவாக இருக்கட்டும் அல்லது வந்து ஓவர்சீஸில் இருக்கிற அட்ரஸ் ஏதாவது ஒன்று தேவைப்படும். அடுத்து இமிக்ரேஷன் காப்பி வந்து தேவைப்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து பேங்க் ப்ரூஃப் வந்து தேவை. அது வந்து கேன்சல் செக்காக இருக்கணும், அது வந்து என்ஆர்ஓ அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கணும். அடுத்து வந்து இன்கம் ப்ரூஃப் வந்து தேவை. உங்களுக்கு வந்து bank statement, salary slip, ITR, அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லாட்டி எஃப்டி ரிசிப்ட், இல்லாட்டி வந்து டிமெட் ஸ்டேட்மெண்ட், இது ஏதாவது வந்து நான் பிஎஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்து இதெல்லாம் தேவைப்படுற டாக்குமெண்ட்ஸாக இருக்கும். அடுத்து நீங்கள் என்ஆர்ஐ அக்கௌண்ட்டில் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐயில் வந்து ப்ரைமரி அக்கௌண்ட் ஹோல்டராக வந்து நீங்கள் வந்து இருக்கணும். அடுத்து வந்து ரெசிடென்ஷியல் செகண்டரி ஹோல்டர் வந்து இருந்தாங்கன்னா அவங்களுடைய PAN card copy, address proof வந்து தேவை. அதாவது ஆதார் வந்து மாஸ்க்டு காப்பியாக இருக்கணும். பாஸ்போர்ட் காப்பி, ஓட்டர் ஐடி அல்லது வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். என்ஆர்ஐ வந்து செகண்டரி ஹோல்டராக இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா PAN card copy, passport, visa copy இருக்கணும். அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கணும். இந்தியாவாக இருக்கணும் அல்லது வந்து ஃபாரினோட அட்ரஸாக இருக்கணும். அது பார்த்தீங்கன்னா FATCA form, அப்புறம் FEMA form, அப்புறம் வந்து போஸ்ட் பாஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா PO box declaration form, இது வந்து தேவைப்படும் உங்களுக்கு. இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் இதுக்கு ஒரு டாக்குமெண்ட்ஸ், இந்த ப்ராசஸ்லாம் வந்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய ஃபார்ம்ஸ் தேவை. அந்த ஃபார்ம்ஸ்லாம் வந்து zerodhaவுடைய டைரக்ட் வெப்சைட்லேயே வந்து இருக்குது. நீங்கள் அதில் வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்தாலும். ஸோ இதெல்லாம் இல்லை, நீங்கள் வந்து எனக்கு வந்து ஈஸியாகவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா நீங்கள் நார்மல் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து இந்த என்ஆர்ஐ zerodhaவில் NRI account open பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு zerodhaவில் NRI account open பண்ண ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காம எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வெளிநாட்டில் இருக்க உங்கள் நண்பர்களுக்கு வந்து மறக்காம இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.